சான்றோருக்கும் என்னை போன்றோருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் நாட்டு காந்தி என்று அன்போடு மக்களால் அழைக்கப்படுபவர் கர்ம வீரர் காமராஜர். தன்னலம் கருதாது பொதுநலம் கருதிய தலைவர்களுள் ஒருவர் இவர். ஆம், தன்னிகரில்லா தலைவராக உயர்ந்த ஏழை குடும்பத்தில் பிறந்து தன்னிகரில்லா தலைவராக உயர்ந்த உத்தமர். 1903ஆம் ஆண்டு தமிழகத்தில் உள்ள விருதுநகரில் பிறந்தார். இவரது தந்தையார் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மாள். இளம் வயதிலேயே தாய்நாட்டின் மீது பற்றுக்கொண்ட காரணத்தினால் இந்திய விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டார். இதனால் பலமுறை சிறைச்சாலைக்கும் சென்று வந்த வீரர் இவர். இவர் பள்ளிக்கூடம் சென்று படித்ததில்லை. இருப்பினும் ஏழை மாணவர்கள் அனைவரும் கல்வி கற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆசை கொண்டார். மூதறிஞர் ராஜாஜி தமிழக முதல்வர் பதவியிலிருந்து விலகிய காரணத்தினால் 1954ஆம் ஆண்டு தமிழக காமராஜரை தமிழக முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தன் நாட்டு மக்களின் நலனுக்காக பாடுபட்ட இவர் தன் வாழ்நாளில் திருமணமே செய்து கொள்ளாமல் பிறர்க்கெனவே வாழ்ந்தார். தான் முதல்வராக பதவி வகித்த காலத்தில் ஒரு ஏழை சிறுவன் மாடு மேய்த்துக் கொண்டிருப்பதை கண்டார். அந்த சிறுவனிடம் பள்ளிக்கூடம் போய் படிக்காததன் காரணத்தை கேட்டார். அச்சிறுவனோ பள்ளிக்கூடம் போனால் எனக்கு உணவு கிடைக்காது, மாடு மேய்த்தால் தான் எனக்கு உணவு கிடைக்கும் என்று பதில் கூறினான். அந்த பதில் காமராஜரின் உள்ளத்தை தைத்தது. உடனே பள்ளிக்கூடத்தில் உணவு கிடைத்தால் அனைத்து மாணவர்களும் கல்வி கற்க போவார்கள் என்ற எண்ணம் பிறந்தது. உடனே தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிக்கூடங்களிலும் மதிய உணவை இலவசமாக வழங்கும் திட்டத்தை ஏற்படுத்தினார். இதுவே மதிய உணவு திட்டமாகும். தன் நலம் கருதாது நாட்டு மக்களின் நலம் ஒன்றையே பெரிதும் என்று நினைத்து பாடுபட்டார். அதனால் தான் காமராஜரை கருப்பு காந்தி, ஏழைகளின் நண்பன், கரும வீரர் என்று மக்கள் அனைவரும் காமராஜரை சிறப்பு பெயர்கள் கூறி அழைத்தனர். ஒரு நாட்டில் கிராமங்கள் வளர்ச்சியடைந்தால்தான் அந்நாடு வளம் பெறும் என்று காந்தியடிகள் கூற்றை தானும் மேற்கொண்டவர் காமராஜர். தன் நாட்டு மக்கள் அனைவரும் கல்வி கற்றவர்களாக இருக்க வேண்டும் என்ற உரிய நோக்கில் கிராமங்கள் தோறும் பள்ளிகள் திறக்கச் செய்தார். காமராஜர் முதல்வர் பதவியில் இருந்த போதும் மிகவும் ஏழ்மையான வாழ்க்கை தான் வாழ்ந்தார். அவருக்கென சொத்துக்களோ பொருளோ சேர்த்து வைக்காமல் வாழ்ந்தார். அவர் இறுதி காலம் வரை வாடகை வீட்டில் தான் வாழ்ந்தார். அவர் விட்டுப்போன சொத்துக்களோ 2 சட்டையும் வேட்டியும் மட்டுமே சொற்பனம். அனைவருக்கும் மதிப்பிற்குரிய மரியாதைக்குரிய பெருந்தலைவர் காமராஜர் இவ்வுலகை விட்டு 1954ஆம் 1975ஆம் ஆண்டு இவ்வுலகை விட்டு மறைந்தார். காமராஜர் இவ்வுலகை விட்டு மறைந்த தினம் காந்தியடிகள் பிறந்த தினமாக அக்டோபர் 2ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. காந்தியடிகள் பிறந்த தினம் காமராஜர் இறந்த தினம் என்று கூறி என்னை பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.